Uttara Mahabharata கதாபாத்திரங்களுள் ஒருத்தி. விராடனின் மகள், உத்தரனின் சகோதரி. அர்ஜுனனுக்கும் சுபத்ரைக்கும் பிறந்த மகன் அபிமன்யு. அபிமன்யு தனது இளமை பருவத்தை தனது தாயின் ஊரான துவாரகையில் கழித்தான். தனது மாமன்களான கிருஷ்ணன் மற்றும் பலராமனிடம் போர் பயிற்சி பெற்றான். அபிமன்யு இந்திரனுடைய பேரனாகையால் நிறைய வரங்கள் பெற்றிருந்தான். வில்வித்தையில் மிகச்சிறந்த வீரனாகவும் திகழ்ந்தான். இவனுக்கும் விராட மன்னனின் புதல்வி உத்தரைக்கும் தான் திருமணம் நடந்தது. குருக்ஷேத்திரப் போரின் பதிமூன்றாவது நாளில் கௌரவர்கள் சக்கரவியூகம் அமைத்து போரிட்டனர். இதனுள் சென்று கடும் போர் புரிந்த அபிமன்யு சக்கரவியூகத்திலிருந்து வெளிவரத் தெரியாதபடியால் எதிரிகளின் வாளுக்கு பலியானான். அபிமன்யு பாரத போரில் இறந்ததால் இளவயது விதவையானாள் உத்தரை. மேலும் அபிமன்யு கொடூரமாக கொலையுண்ட பொழுது உத்தரை கர்ப்பம் தரித்திருந்தாள். பாண்டவர்களை கொல்ல பாசறையில் புகுந்த அஸ்வத்தாமன் பாஞ்சாலியின் புதல்வர்களை பாண்டவர் என கருதி அவர்கள் தலையை அறுத்து விட்டான். போரில் வெற்றி பெற்றும் தங்களுக்கு பின் நாட்டை ஆள்வதற்கு இருந்த வாரிசுகளும் இறந்து விட்டனரே என்று தர்மர் கவலையுற்றார். அபிமன்யுவின் மனைவி உத்திரை குழந்தை பெற்றால் வாரிசு இல்லை என்ற கவலை தீரும் என நம்பினார் தர்மர். ஆனால் அவர் நினைப்பிலும் இடி விழுந்தாற்போல் உத்திரையின் கருவையும் அழிப்பதற்கு பிரம்மசிரஸ் என்ற அம்பை ஏவினான் அஸ்வத்தாமன். கண்ணன் கருணையால் உத்தரையின் கரு காக்கப்பட்டது. ஆயினும் அந்த அம்பு கருவில் உள்ள சிசுவை கருகச் செய்துவிட்டது. உரிய காலத்தில் உத்திரை குழந்தை பெற்றாள். குழந்தை இறந்தே பிறந்தது. கரிக்கட்டைதான் பிறந்தது. உத்தரையின் கருவும் அழிந்தது கண்ட பாண்டவர் கதறி அழுதனர். கண்ணன் பாண்டவர்களுக்கு குழந்தை உயிர் பெற்றுவிடும் என்று ஆறுதல் கூறினான். கரிக்கட்டை உயிர் பெறப்போகும் அதிசயத்தை காண பராசரர், வியாசர் முதலிய முனிவர்களும் மற்றும் பலரும் அங்கு திரண்டனர். பிரம்மச்சரிய விரதத்தை சிறிதும் நழுவாமல் கடைபிடித்தவர் யாராவது தொட்டால் கரிக்கட்டை உயிர் பெறும் என்று கண்ணன் கூறினான். பிரம்மச்சரிய விரதத்தில் தங்களை மிஞ்சியவர் யாரும் இருக்க இயலாது என்று இருமாந்திருந்த முனிவர் பலரும் ஒவ்வொருவராக கரிக்கட்டையை தொட்டனர். ஆனால் குழந்தை உயிர் பெறவில்லை. கண்ணன் கூறியது விளையாட்டு பேச்சே, இவ்வளவு பெரிய மகாத்மாக்கள் தொட்டும் குழந்தை உயிர் பெறவில்லையே என்று பலரும் எண்ணினர். நான் அக்கரிக்கட்டையை தொடுகின்றேன், ஒருவேளை குழந்தை உயிர் பெற்றாலும் பெறலாம் என்று கண்ணன் கூறினான். கண்ணன் பேச்சை கேட்டு முனிவர் அனைவரும் சிரித்தனர். கண்ணா, நாங்கள் அனைவரும் நெடுங்காலம் காட்டிலே தவம் செய்தவர்கள், பந்த பாசங்களை விட்டவர்கள், பிரம்மச்சரியத்தை உயிரினும் மேலாக மதித்தவர்கள். நாங்கள் தொட்டே உயிர் வராத போது நீ தொட்டால் உயிர் பெறுமா? உனக்கோ எட்டு பட்டத்து அரசிகள்.
பதினாறாயிரம் ஆயர்மங்கையருடன் ரசக்கிரீடை செய்தவன் என்று கண்ணனை ஏளனம் செய்தனர். நான் தொடுவதால் ஒரு நஷ்டமும் இல்லையே என்று கூறிக்கொண்டே கண்ணன் கரிக்கட்டையை தொட்டான். என்ன வியப்பு! கரிக்கட்டை குழந்தையாகி அழுதது. இதை கண்ட பாண்டவர்கள் பரவசமடைந்து பரந்தாமனை பாராட்டினர். முனிவர்கள் நாணத்தால் தலை குனிந்தனர். முனிவர்களின் ஐயத்தை போக்குவதற்காக கண்ணன், முனிவர்களே, நீங்கள் தவத்தால் சிறந்தவர்கள்தான், அதில் சந்தேகம் இல்லை. பிரம்மச்சரியத்தை கடுமையாக கடைபிடித்ததும் உண்மையே. ஆனால் உங்கள் உள் மனம் சில சமயங்களில் காமத்தால் பேதலித்தது. உள்ளத்தால் பொய்த்தீர்கள். நான் பல்லாயிரம் ஆயர்மங்கையோடு உறவாடியது உண்மைதான். உலகோர் கண்ணுக்கு நான் போக புருஷனாக தோன்றினாலும் என் மனசு மாசற்று விளங்கியது. இக்கரிக்கட்டை உயிர் பெற்றதே அதற்குச் சான்று என்று விளக்கினான் கண்ணன். நான் பகவத்கீதையில் ஸ்தித பிரக்ஞன் உலக போகத்தில் ஈடுபட நேர்ந்தாலும் தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாமல் இருப்பது போல் பற்றற்று பந்தப்படாமல் இருக்க வேண்டும் என்றேன். சொன்னது மட்டுமல்ல, சொன்னபடி வாழ்ந்தேன் என்று கண்ணன் திருவாய் மலர்ந்தமை கேட்டு அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். அபிமன்யு இறந்த பின் உத்தரைக்கு பிறந்த இந்த குழந்தை பரீட்சித்து குருவம்சத்தின் ஒரே வாரிசு. குரு பரம்பரையை அழிவிலிருந்து காப்பாற்றினார். Mahabharat மற்றும் பாகவத புராணம் இரண்டிலும் கொண்டாடப்பட்ட ஒரு மன்னர். கலியுகத்தின் துவக்கத்தில் கிருஷ்ணரும் பாண்டவர்களும் உலகை விட்டு நீங்கிய பின் கிருபரின் வழிகாட்டுதலில் பரீட்சித்து குருநாட்டின் அரசாட்சியை ஏற்று நல்லாட்சி புரிந்தான். சக்கர வியூகத்தின் நுணுக்கங்களை பற்றியும் அதன் பிரயோகத்தை பற்றியும் இதே யூடியூபில் ஒரு வீடியோ பதிவு செய்திருக்கிறேன். அதன் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். விருப்பமுள்ளவர்கள் கேட்டு மகிழலாம்.
To watch more videos, please press the subscribe button and the bell icon.